நீதியும் நேர்மையும் நிலைநிறுத்தக்கூடிய தராசு சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துலா ராசி பொறுத்த வரைக்குமே சித்திரை ஒன்று இரண்டு நட்சத்திரங்களும் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய ராசி தான் இந்த துலாம் ராசின்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் நட்சத்திரங்களா அமைஞ்சிருக்கும். சுவாதி நட்சத்திரம் ராகு சாரத்தை கொண்டது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பொறுத்த வரைக்குமே குருவோட சாரத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எந்த வகையிலும் சரி உங்களுடைய சிந்தனைங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணமும் இவங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தருவாங்கன்னு சொல்லலாம். நேர்மை நீதியை தன்னோட உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்களாகவும் இந்த துலாம் ராசி அன்பர்களை அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அது மட்டும் இல்லை, துலாம் சொல்லக்கூடியது காற்று ராசி. எல்லார்கிட்டையும் காத்த மாதிரி இனிமையாக கலந்து பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. தோற்றத்துல கூட அழகு கவர்ச்சி நிறைந்தவங்க. பேச்சுல ஒரு அபார சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். யாரையுமே தன்னுடைய பேச்சால கவர்ந்து நிற்கக்கூடிய தன்மை கொண்டவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். நட உட பாவனைகள்ல ஒரு வசீகர தன்மைங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாலின ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு இயல்பாகவே எல்லாரோடும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கேற்கக்கூடிய குணம் கொண்டவங்க. ஒரு கல்யாணத்துக்கு போறாங்கன்னா போனாமா வந்தமான்னு இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்க பேரை சொல்ற மாதிரி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சிறப்பான பேச்சு திறமை, சமரசம் செய்யறதுல கெட்டிக்காரங்க, தீராத பிரச்சனையை நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இப்படின்னு நீங்க நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா குழப்பமான மனநிலை இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் ஆலோசனை சொல்லக்கூடியவங்களுக்கு இவங்களுக்குன்னு ஒரு முடிவு வரப்ப பல வகையிலும் குழம்பி போயிடுவாங்க. ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாமல் பார்க்க தெரியாது. எல்லாருக்கிட்டையும் எளிமையாக பழகக்கூடிய ஒரு இனிமையான குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் இது எல்லாமே உங்ககிட்ட இருக்காது. தன்னோட குடும்பம், தன்னோட இனம், தன்னோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே அரவணைக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். காதல் விஷயத்துல பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை முழுவதுமே காதலிக்கக்கூடிய நபரெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். காதலுக்குரிய கிரகமான சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்ததால இவங்களை பொறுத்த வரைக்குமே காதல் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதை சரியா வெளிப்படுத்த தான் தெரியறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் மேலே அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இந்த துலாம் ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க அன்பு செலுத்தினா மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஹம்மிங் பறவை மாதிரி தான் எதுலையுமே ஒரு சுதந்திரமா இருக்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்களா தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அமைவாங்க. நீங்க எது கேட்டாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க சுதந்திரத்துல மட்டும் நீங்க தலையிடக்கூடாது, அது அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை சரியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அன்னை மாதிரி ஒரு தெய்வம் இல்லைங்கிறது உங்களுடைய அடிப்படை ஒரு ஆன்மீக விஷயமா இருக்கும். அதனால தாயாரை நீங்கள் எப்போதும் ஆதரவு செஞ்சுட்டு வர்றது நல்ல வகையில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த தசாபுத்தி நடந்திருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனி பகவான் வழிபாடு செய்யறதும், பறவைகளுக்கு உணவு வைக்கிறதும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேடி போய் உதவி செய்யறதும், இது எல்லாமே நீங்கள் செய்யறப்ப ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். மேலுமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு செய்ய சொல்லுவாங்க. அந்த தானங்களை நீங்கள் செய்யறப்ப நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். தாய் மாமன், தாய் வழி உறவினர்களுக்கு உதவி செய்யறது, மனநலம் குன்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, திருநங்கைகளுக்கு இயன்ற அளவுல ஒரு முயற்சி செய்யறது, இது எல்லாமே நீங்கள் செய்யறப்ப நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்நாளில் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கும். ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்குமே நிறைய அனுபவ பாடங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். யாரெல்லாம் நல்லவங்க நம்பி போனீங்களோ அவங்களாலேயே பல வகையில ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. கூடா நட்பு கேடா விளையுங்கிறதுன்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அதுவே போதும், இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. தீமை இல்லாமல் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். வியா வேலையிலையும் சரி, வியாபாரத்துலையும் சரி, நம்பி மோசம் போனதை நல்லா புரிஞ்சிருப்பீங்க. இனிமேலாவது நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பிரச்சனை எது வந்தாலுமே கடவுள் உங்களுக்கு இனி வரக்கூடிய நேரங்களில் உங்களுக்கு உறுதுணையா நிற்பார். நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க, நேர்மையை செயல்படுங்க. இந்த காலத்தை தவற விட்டுறாதீங்க. புது வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய காலம், புது வாழ்க்கை, புது தொழிலுக்கு நீங்கள் பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால சுக்கிர வழிபாடு எவ்வளோ முக்கியமோ, மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தினமுமே வழிபாடு செய்யறது, கும்பிட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த காலத்துலையுமே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தவறக்கூடாது. வீட்டிலையுமே மகாலட்சுமி தாயார் படத்தை வச்சு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி அஷ்டமத்துல குரு இருந்தாலும் அவரோட பார்வை உங்களுடைய தன குடும்ப ஸ்தானத்துலையும் சுகஸ்தானத்துலையும் விழுறதால அந்தந்த ஸ்தானத்தோட வலிமைங்கிறது இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் மீனத்துல உச்சம் பெற்று ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. இந்த நேரம் செவ்வாய் பாகிஸ்தானத்துல இருந்து இணைஞ்சிருக்கிறது, குருவோட பரிவர்த்தனை செஞ்சிருக்கிறது, ஏதோ ஒரு விதத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சகோதர உறவு வகையில கை கொடுக்கக்கூடிய நேரம். பெரியவங்களுடைய ஆசி பலமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதால கஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறையும். ஒரு நீண்ட நெடி பாரம் உங்க மனசுல இருந்து இறங்க போகுதுன்னே சொல்லலாம். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதால இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம். துன்பத்தை எல்லாமே துடை தெரிய போறீங்க. ஆற்றல் தந்து ஒரு சௌகரியத்தை இந்த நேரம் அதிகரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னே சொல்லலாம். அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ஆறுல உச்சமா இருக்கிறது உங்க பேச்சுனாலதான் பிரச்சனை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் இல்லாம இல்லை, முழுமை எதுவுமே நீங்களன்னு சொல்லலாம். நீங்க பேசுற பேச்சுல கவனமா இருந்துட்டா பெரிய அளவுல பாதிப்பு தராது. சுபகாரிய முயற்சிகள் கொஞ்சம் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்புண்டு. சுபகாரிய முயற்சிகள்ல கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. நல்லதுன்னு நீங்க நினைச்சு போற விஷயம் எல்லாமே உங்களுக்கு எதிராக திரும்பும். அதனாலதான் முடிஞ்ச வரைக்குமே இங்க இந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்கணும். அஷ்டமத்துல குரு இருக்கிறதால ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை மாதிரியான வந்து ஒரு தலைவலி கொடுக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் நீங்க ஆரம்பத்துல திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. மனக்குழப்பம் இருந்தா அனுபவஸ்தருடைய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் உண்டு. ரொம்ப முக்கியமா துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் எடுத்துக்கிட்டா எந்த அளவுக்குமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. பேச்சில் மட்டும் கவனமா இருங்க. இந்த வாக்குவாதம் செய்யறது எல்லாமே வேண்டாம். அதே மாதிரி பசுக்களுக்கு நீங்க உணவு தந்துட்டு வர்றது கூட இந்த நேரத்துல ஒரு நல்ல மாற்றமா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும்னு சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய நேரம் கோச்சார கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. அன்றாட செயல்களில் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கணும்னு நினைச்சா கூட பல தடைகளை சந்திச்சவங்களுக்கு இனி அந்த தடைங்கிறது இல்லை. அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கணும்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் கூடி வந்திருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கிறது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாக்கும். உங்கள் பேச்சுக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய மதிப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்கள் பேச்சுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி தரும். இந்த காலம் ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களை அண்டு பிழைச்சிருந்த நிலைமை மாறும். இந்த நேரத்தில் சுயமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியான முன்னேற்றம் கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கனாலுமே சாதகமான பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடி நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் நல்ல வேலை உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு போன வரன்லேருந்து நல்ல சாதகமான பதில் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி வெற்றி கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசுல தேவையில்லாத சஞ்சலம் ஏற்படும். அதாவது ஆடம்பர செலவுகள் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. கொஞ்சம் இந்த நேரம் கடனை குறைக்கணும்னா இந்த நேரத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. மனசை கட்டுப்படுத்தினாலும் போதும் உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றங்கிறது தன்னால் அமைஞ்சிடுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே இந்த காலங்கிறது சூரிய பகவானாலேயும் உங்களுக்கு செய்யற வேலைகள் எல்லாமே ஒரு வேகங்கிறது நிறைஞ்சு வர்றதுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயம் வந்து சேரும். சமூகத்திலிருந்துமே உங்களுக்கு நல்ல அந்தஸ்து இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். இருக்கிற தொழிலையே நீங்கள் பெருசு பண்ணுறீங்க, வியாபாரத்தை பெருசுப்படுத்துறீங்கன்னா அதற்குண்டான வாய்ப்பு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பொருளாதார சீரடையக்கூடிய நேரம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பண வரவும் அதிகமாக இருக்கும். ஒரு கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். வியாபாரம் தொழில் ரீதியாக கொஞ்சம் வெளியூர் பயணம் இந்த காலத்தில் உண்டு. பயணத்தால் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். நல்ல பலனை தரக்கூடிய நேரம், லாபம் கிடைக்கும். வேறு வேலையை மாற்ற நினைக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த தேர்வு எழுதினாலுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அரசு தேர்வு கூட இந்த நேரத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கக்கூடிய நேரம், கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகி வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனால் காதலர்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. துணையோட உணர்வு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னாவே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். பெண்களுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன உடல் பா உபாதைங்கிறது வந்து போகலாம், ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு தராது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பேசுங்கனாவே இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலமும் சரி, இனி வரக்கூடிய காலமும் சரி அற்புதமான காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.